கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. கஸ்டமர் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். அவர் சொன்னதை பார்த்தீங்கன்னா, ஜென்ரேட்டர் போடும்போது panel board தொட்டால் shark அடிக்குது. இபியில் இருக்கும்போது எந்த ஃபால்ட்டும் இல்லை, அந்த பேனல் போர்டில் ஷாக்லாம் வரல. ஜென்ரேட்டர் ஆன் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போய்ட்டு ஜென்ரேட்டரில் லைன் ஆன் பண்ணும்போது ஒரு ஒரு ஃப்ளோரில் வந்து தொடும்போது வந்து அந்த இரும்புலாம் ஷாக் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமர். நான் போய் அந்த பில்டிங்கை செக் பண்ணியிருந்தேன். இதே பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் கட்டான லிஃப்ட்டுக்கு நியூட்ரல் கட்டான ஒரு வீடு ஒன்று போட்டிருந்தேன். அதே பில்டிங்கில் அதுக்கு முன்னாடி ஒரு நாலு நாள் முன்னாடி நடந்த ஃபால்ட் இது. இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா இபி சர்வீஸ் வந்து ஏழு சர்வீஸ் இருக்குது. அதாவது த்ரீ ஃபேஸில் இபி மீட்டர் வந்து ஏழு மீட்டர் இருக்குது. ஜென்ரேட்டர்லேருந்து தேர்ட்டி ஃபேஸ்க்கு நம்ம கேபிள் போட்டு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ் போட்டு அந்த டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸில் வந்து ஜென்ரேட்டர்லேருந்து வர கேபிளை ஏற்றிட்டாங்க. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸில் இருக்க ஃபீஸ் கேர்லேருந்து ஒரு ஒரு கடைக்கும் வந்து சப்ளை போகுது. மூணு ஃபேஸ் வந்து ஒரு ஒரு இப்போ நம்ம இந்த ஃபால்ட்டை பார்க்கணுன்னா கடையில் இருக்கிற ஒரு ஒரு main switch ஆஃப் பண்ணி பார்க்கணும். கடை ரன்னிங்கில் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டர் ஆன் பண்ணும்போது தான் ஷாக் அடிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரேட்டர் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணேன். அந்த டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ் இருக்க அந்த இரும்புலையும் லைன் வருது. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸில் இருக்க எல்லா ஃபீஸ் கேரும் கட்டி வச்சுட்டேன். டெஸ்டர் வச்சா லைன் வரல, அதாவது போர்டில் ஷாக் அடிக்கல, லைன் ஆனில் இருக்குது ஜென்ரேட்டர். இனிமேல் நான் லோடு கொடுக்கல. பில்டிங் ஃபுல்லாக கரண்டில் தான் ஓட்டிகிட்ருக்கு. ஒரே ஒரு ஃபீஸ் கேரை மட்டும் எடுத்துகிட்டு அந்த பாடியில் டெஸ்டர் வச்சு வச்சுட்டேன். இந்த ஃபீஸ் கேரை வந்து ஒரு ஒரு ஃபீஸ் கேர்லேயே போட்டு போட்டு பார்த்துட்டே வந்தேன். கடைசியாக ஒரு ஃபீஸ் கேரில் வைக்கும்போது வந்து பாடி ஆகுது. அதாவது லாஸ்ட்டாக ஒரு ஃபீஸ் கேரில் வைக்கும்போது ஷாக் அடிக்குது. அப்போ இந்த ஃபீஸ் கேர்லேருந்து போகிற ஒயரில் தான் ஏதோ ஃபால்ட் ஆகுதுன்னு அர்த்தம். மீதி ஃபீஸ் கேரெல்லாம் போட்டு விட்டு இந்த ஃபீஸ் கேரில் இந்த ஒயரை மட்டும் கட்டி எடுத்துட்டேன். ஜென்ரேட்டர் போட்டு செக் பண்ணாக்கா எங்கேயும் ஷாக் அடிக்கல. அதாவது இந்த ஃபீஸ் கேரில் இந்த ஒயர் லைன் கொடுக்கும்போது தான் அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது, ஷாக் அடிக்குது. அப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணோன்னா, இந்த ஒயர் எங்கேருந்து வருதுன்றது ட்ரெஸர் பண்ணிட்டே போனோம். அதே மாதிரி தான் அந்த ஒயர் எங்கேருந்து வருதுன்னு நான் பார்த்துட்டே போனேன். இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா கீழே லாஸ்ட்டில் ஒரு கடையோட மெயின் சுவிட்சுக்கு போகுது. அந்த main switch உள்ளே போய்ட்டு நான் ஃபுல்லாக ஒயரை செக் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து கட் ஆகிருக்கு. மேலே இருக்க ஸ்லீவ் கட் ஆகிட்டு அந்த காப்பர் போயிட்டு அந்த பேனல் போர்டோட பாடியில் டச் ஆகுது. அதனால தான் இந்த panel board ஃபுல்லாக ஷாக் அடிக்குது. அந்த ஒயரை மட்டும் சரி பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ அந்த பேனல் போர்டில் ஷாக் அடிக்கல. இந்த panel board வச்சதை பற்றி நான் முதல்ல போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். பின்னாடி கேப் கம்மி, பின்னாடி பக்கம் வந்து ஃபால்ட்டானா பார்க்க முடியாது. பேனல் போர்டுக்கும் அந்த செவுத்துக்கும் நாலு இன்ச்சு தான் கேப் இருக்குது. ரெண்டாவது வந்து ஓஸ் தொங்க விட்டு போட்டிருக்காங்க. லென்த் லென்த்தாக ஓஸ் தொங்க விட்டு போட்டனால எலி ஒயரை கடிச்சனால அந்த ஒயரோட காப்பர் போய் இந்த பேனல் போர்டில் டச் ஆயிருக்கு. இந்த ஃபால்ட்டு கண்டுபிடிச்சாச்சு. கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தேன், மீட்ரு எடுத்து வந்து எர்த்தெல்லாம் செக் பண்ணி கொடுத்துறேன் சார், கரெக்டாக இருக்கான்னு. இப்போ சரி ஆயிடுச்சு இல்லைங்க விட்ருங்க, அப்புறம் எதனா ஃபால்ட் ஆனால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நிறைய பேர் கமெண்ட்லலாம் சொல்லுவீங்க, மீட்ரு போட்டு எர்த்து பாரு, எர்த்து ஃபெயிலியரு, ஆர்சிசிபி போடுங்க அப்படின்லாம் சொல்லுவீங்க. உங்களை கூப்பிட்ற ஃபால்ட்டை சரி பண்ணி கொடுத்த அப்புறம் இப்போ சரியாயிடுச்சு இல்லைங்க, அப்புறம் ஃபால்ட் எதனா வந்தால் பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இருக்கிற ப்ராப்ளத்தை நம்ம சொல்ல தான் முடியும். செய்யறது தான் செய்யாததான் கஸ்டமர் விருப்பம் தான். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.